Thaiveedu, November 2025. மூதூர் சேனையூரின் குடும்ப வேள்விச் சடங்கான மாரியம்மன் கரையல். எழுதியவர் நாகராசா லக்ஷிகா. வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். மாரியம்மன் கரையல் வேள்வி என்பது எமது சேனையூர் கிராமத்தில் வாழும் மக்களின் பிரதானமான குடும்ப வேள்விச் சடங்குகளில் ஒன்றாகும். குறிப்பாக சொன்னால் வீடுகளில் செய்யப்படும் முக்கியமானதொரு வேள்விச் சடங்கு ஆகும். இந்த மாரியம்மன் சடங்கானது அம்மை நோய், கண் நோய், வெக்கை நோய் போன்ற நோய்களிலிருந்தும் பூத, பிரேத, பிசாசு, பில்லி, சூனியம், வஞ்சனை, ஏவல் போன்ற மாந்திரீக துர்க்கர்மங்களில் இருந்து தம்மை பாதுகாப்பதாக நம்பப்படும் மாரியம்மனை வேண்டி செய்யப்படுகின்ற பத்ததி முறையிலான சடங்கு ஆகும். இச்சடங்கானது இக்கிராமங்களில் உள்ள பல வீடுகளில் காலங்காலமாக நம்பிக்கையுடன் செய்யப்பட்டு வரும் வேள்விச் சடங்காகும். மேலும் இச்சடங்கினை சிலர் ஒவ்வொரு வருடமும், சிலர் 2 வருடங்களுக்கு ஒரு முறையும் என்ற ஒரு ஒழுங்கு விதிமுறையை தாமாகவே வகுத்து செய்து வருகின்றனர். நம்பிக்கை என்பதை முன்னிலைப்படுத்தி இச்சடங்கினை முறைப்படி செய்தால் வீட்டில் உள்ள தீய விடயங்கள் எல்லாம் நீங்கி வீட்டில் ஒரு புது வெளிச்சம் தோன்றும் என்ற ஒரு நம்பிக்கையிலேயே இந்த சடங்கு செய்யப்படுகின்றது. இச்சடங்கானது குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மாலை பொழுதில் ஆரம்பிக்கப்பட்டு புதன்கிழமை காலை பொழுதில் பூசைகளுடன் முடிவடையும். அல்லது வெள்ளிக்கிழமை மாலை பொழுதில் ஆரம்பிக்கப்பட்டு சனிக்கிழமை காலை பொழுதில் பூசை நிகழ்வுகளுடன் முடிவடையும். இது பெரும்பாலும் மாரியம்மன் குளிர்ச்சிச் சடங்கு என பெயர் பெறுகின்றது. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி போன்ற மாதங்களில் சேனையூர் கிராம மக்களின் இல்லங்களில் இச்சடங்கு செய்யப்படுவதை பரவலாக காணலாம். மாரியம்மன் குளிர்த்தி சடங்கானது எமது சேனையூர் கிராமத்தில் 2 வகையான பத்ததி முறைகளில் செய்யப்படுவதை காணலாம். அவை பாலாவி முறை, வாழை புவனை திரிபுரை முறை. பாலாவி முறை. பாலாவி முறை என்பது மாரியம்மனுக்கு மட்டும் கும்பம் வைத்து செய்யப்படும் முறையாகும். வாழை புவனை திரிபுரை முறை. இந்த முறையானது 3 கும்பங்கள் வைத்து வாழையாக மாரியம்மனையும், புவனையாக புவனேஸ்வரியையும், திரிபுரையாக வராகியையும் மந்திர உச்சாடனங்களால் ஸ்தாபித்து செய்யப்படும் ஒரு முறையாகும். இச்சடங்கானது ஒரு முறையான படிநிலை ஒழுங்கில் செய்யப்படுகின்றது. மடிப்பிச்சை எடுத்தலும் ஊருக்கு சொல்லலும், அம்மன் முகம் மற்றும் யந்திர தகடுகளுக்கான அபிஷேகம் செய்தல், அம்மன் முகங்களுக்கான அலங்கார ஒப்பனை, கும்பம் வைத்தல், மடை வைத்தல், அவிபாக வேலை தொடக்கம், கன்னிமார் பூசை, துள்ளுமா இடித்தல், படையல், பூசை, தட்டம் பொலி கொடுத்தல், கன்னிமார் உபசாரமும் வெளியேற்றமும், குளிர்த்தி பாடுதல், பூசை நிறைவு, பக்தர்களுக்கான உபசாரம் கரையல் கொடுத்தல், கும்பம் சொரிதல், மடிப்பிச்சை எடுத்தலும் ஊருக்கு சொல்லுதலும். மாரியம்மன் குளிர்த்தி சடங்கு செய்யும் வீட்டுக்காரர்கள் மாரியம்மன் பூசை நடைபெறும் தினத்திற்கு ஒரு வாரத்திற்கு முதலே மது மாமிச போஜனங்களை தவிர்த்து வீட்டை சுத்தப்படுத்துவர். சடங்கு செய்வதற்கு ஒரு நாள் முன்பு சடங்கு செய்யும் குடும்பத்தின் வீட்டு உரிமை பெண் வீடு வீடாக சென்று மடிப்பிச்சை எடுப்பார். மடிப்பிச்சை எடுக்கும் வீடுகளில் பூப்படையாத கன்னிப்பெண் பிள்ளைகள் இருப்பின் அவர்களை கன்னிமாருக்கு அழைத்து வரும்படி கூறிச் செல்வார். 7 கன்னிப்பெண்களும் காத்தவராயனுக்காக ஓர் ஆண் பிள்ளையும் அழைக்கப்படுவர். அதனோடு சேர்த்து உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள் போன்றவர்களையும் தமது சடங்கு வழிபாட்டில் வந்து கலந்து கொள்ளும்படி கூறுவார். மடிப்பிச்சை எடுக்கும் பெண்கள் மஞ்சள் அல்லது செம்மஞ்சள் சீலை அணிந்து காலில் பாதணிகள் இல்லாமல் நடந்து சென்று தனது முந்தானை சீலையை 2 கைகளிலும் ஏந்தி கைகளை நீட்டிக்கொண்டு மடிப்பிச்சை எடுத்து வருவதாக ஒவ்வொரு வீட்டிலும் கூறுவார். வீட்டுக்காரர்கள் அரிசி, சில்லறை காசு போன்றவற்றை மடிப்பிச்சையாக இடுவர். இவ்வாறு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மடிப்பிச்சை எடுத்து வரும் அரிசியில் இருந்தே அம்மனுக்கு படைக்கப்படும் அமுது சமைக்கப்படும். அம்மன் முகம் மற்றும் ஜந்திர தகடுகளுக்கான அபிஷேகம் செய்தல். பூசை நடக்கும் நாளன்று மாலை பொழுதில் பூசையின் முதற்கட்டமான அம்மன் முகங்கள் மற்றும் யந்திர தகடுகள், அம்மனின் ஆயுதங்கள் மற்றும் ஆபரணங்கள் போன்றவற்றிற்கு அபிஷேகம் செய்யப்படும். அபிஷேக பொருட்கள் ஒரு ஒழுங்கு முறையில் ஒன்றன் பின் ஒன்றாக செய்த பின்னர் தூப தீபம் காட்டி மீண்டும் நீரால் கழுவப்படும். அதே ஒழுங்கு முறையில் அமைந்த அபிஷேக பொருட்களாவன நீர், அபிஷேகக்கூடு, பால், தயிர், பஞ்சாமிர்தம், கரும்பு, இளநீர், திருநீறு, சந்தனம், குங்குமம், வாசனை திரவியங்கள், ஜவ்வாது, அத்தர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்பட்டு இறுதியில் பன்னீரால் அபிஷேகம் செய்யப்படும். பன்னீரால் அபிஷேகம் செய்த பின்னர் நீரால் கழுவாமலேயே தூபதீபம் காட்டி அபிஷேகம் நிறைவு பெறும்.
அம்மன் முகங்களுக்கான அலங்கார ஒப்பனை. பாலாவி முறையில் செய்யப்படும் சடங்கில் மாரியம்மனுக்கு ஒரு கும்பம் வைத்து செய்யப்படுகின்றது. அதில் மாரியம்மனின் முகம் இரண்டு பக்கங்களும் தீச்சுடர் இருக்கும்படியாக அமைந்திருக்கும். அம்மனின் முகத்தில் மகுடம், இளம்பிறை, ஆபரணங்கள், காதுகளில் தோடுகள் என்பன காணப்படும். இந்த முகத்தில் ஆபரணம் மற்றும் மகுடத்திற்கு அதற்குரிய நிறங்கள் கொடுக்கப்பட்டு கண்மை, உதட்டுச் சாயம், பிறை போல் வளைந்த புருவங்கள், சந்தனம், திருநீறு, குங்குமம் போன்றன இடப்பட்டு முகம் அலங்கரிக்கப்படும். அதேபோல் வாலை, புவனை, திரிபுரை முறையில் அம்மனுக்கு 3 கும்பங்கள் வைக்கப்படும். 3 கும்பங்களிலும் மாரியம்மன், புவனேஸ்வரி, வராகி போன்ற தெய்வங்களின் முகங்கள் நிறுத்தப்படும். வாலை அலங்கரிப்பாக மேற்கூறிய மாரியம்மன் அலங்கரிப்பு இடம்பெறும். புவனேஸ்வரியின் முக ஒப்பனையாக மகுட முடியின் உச்சியில் இளம்பிறை காணப்படும். இம்முகத்திற்கும் இளம்பிறை, மகுடம், ஆபரணங்கள் என்பவற்றிற்கும் அதற்குரிய நிறங்கள் கொடுக்கப்படும். மேலும் சாந்த சொரூபமாக அமையும் வகையில் கண்மை, உதட்டுச்சாயம், வளைந்த புருவங்கள் என்பன அம்மனுக்கு ஒப்பனையாக இடம்பெறும். அடுத்து திரிபுரையாக வராகியின் முகத்திற்கு மகுடம், அணிகலன்கள், முடி என்பவற்றிற்கு அதற்குரிய நிறங்கள் கொடுக்கப்பட்டு சற்று அகோரமான நிலையை காட்டக்கூடிய வகையில் கண்மை, உதட்டு சாயம், வளைந்த புருவங்கள் என்பன ஒப்பனை செய்யப்படும். மேலும் வாயின் இரண்டு பக்கங்களிலும் நீட்டப்பட்ட கோரைப்பற்கள், வெளியே நீட்டப்பட்ட நாக்கு போன்றன காணப்படும். நாக்கிற்கு சிவப்பு வர்ணமும் கோரைப்பற்களுக்கு வெள்ளை நிறமும் கொடுக்கப்படும். இங்கு மாரியம்மன் சாந்தமான குணவியல்பையும், புவனேஸ்வரி சாந்தமான குணவியல்பையும், வராகி அகோரமான குணவியல்பையும் வெளிப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு முகமும் ஒப்பனை செய்யப்படுகிறது. கும்பம் வைத்தல். மாரியம்மன் குளிர்த்தி சடங்கின் முக்கிய பகுதி கும்பம் வைத்தல் ஆகும். கும்பம் வைத்தலில் முதலில் விளக்கு வைக்கப்பட்டு விளக்கிற்கு மடை, விநாயகர் மடை, குருமடை என்ற 3 மடைகளும் வைத்த பின்னரே கும்பம் வைக்கும் ஆயத்த வேலைகள் இடம்பெறும். பின்னர் கும்பம் வைக்க வேண்டிய இடத்தில் அரிசியை குவியலாக இட்டு அதனை சுற்றி வெற்றிலைகள் அடுக்கப்பட்டு பின்னர் கும்பம் பீடம் அமைக்கப்படும்.
அப்பீடத்திற்கு பூசகரால் பிராண பிரதிஷ்டை மந்திரம், பிரணவம் போன்றவற்றால் உருக்கொடுக்கப்படும். அடுத்த கட்டமாக கும்பம் வைக்கும் தேங்காயின் முடி கண்கள் தெரியாத வகையில் சீவப்பட்டு அதில் ஒப்பனை செய்யப்பட்ட அம்மனின் முகம் கட்டப்படும். பின்னர் கும்பம் வைக்கும் தகட்டிற்கு யந்திர சாப நிவர்த்தி செய்து பிரணவ மந்திரத்தால் உருக்கொடுக்கப்படும். பின்னர் கும்பத்தில் வைக்கப்பட்டிருக்கும் முகத்திற்குரிய தெய்வத்திற்கே உரித்தான மந்திரங்களால் உருவேற்றி தகடு பீடத்தில் வைக்கப்படும். பின்னர் கும்பநூலால் சுற்றப்பட்ட குடத்திற்குள் நீர், வெற்றிலை பாக்கு, பழம், சில்லறை காசு, அத்தர், ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, குங்குமப்பூ, கும்பத்திரவியம் என்பன இடப்பட்டு பின்னர் கும்பத்தின் வாய்ப்பகுதியில் பிடியாக பிடிக்கப்பட்ட வேப்பங்குலை சொருகப்படும். குலையின் நடுப்பகுதியான குடத்தின் வாய்ப்பகுதியில் தேங்காய் அமரும் வகையில் அம்மனின் முகம் கட்டப்பட்ட தேங்காய் வைக்கப்படும். பட்டு மலர் மாலைகள் சாத்தப்பட்டு கும்பம் அலங்கரிக்கப்படும். பின்னர் கும்பமானது மந்திர உச்சாடனங்கள் மூலம் உரு ஏற்றப்பட்டு முன்னரே தயாரிக்கப்பட்டு உரு கொடுக்கப்பட்ட பீடத்தில் தூக்கி வைக்கப்படும். மடை வைத்தல். கும்பம் வைக்கப்பட்ட பின்னர் கும்பத்தின் முன்னால் குத்துமடை என்று கூறப்படும் சிறிய மடை வைக்கப்படும். பின் குத்துமடைக்கு மேலாக வெற்றிலை, பாக்கு, பழம் போன்றவற்றை பரவி மடை வைக்கப்படும். முக்கியமாக அம்மனுக்கு உரித்தான காப்பு, சீப்பு, கண்ணாடி, காதோலை, கரிசமணி, மை, மணம் என்பனவும் மடையில் வைக்கப்படும். கும்பத்திற்கான மடை வைத்த பின்னர் ஏனைய பரிவார தெய்வங்களுக்கான மடை வைக்கப்படும். இதில் வீரபத்திரன், நாராயணர், பேச்சியம்மன், காளி, ஆஞ்சநேயர் போன்ற தேவாதிகள் ஏனைய பரிவார தெய்வங்களுக்குள் அடங்கும். அவிபாக வேலைகள் ஆரம்பம். பத்ததி முறையில் நடைபெறும் சடங்குகளில் பொதுவாக எந்த ஒரு வேள்வி சடங்காக இருந்தாலும் படையல்களுக்கான பொருட்கள் அனைத்தும் மோதகம், பொங்கல், அமுது, அரியதரம், வடை கும்பம் வைத்து மடை பரவியதன் பின்னரே ஆரம்பிக்கப்படுவது காலங்காலமாக பேணப்பட்டு வரும் மரபு ஆகும். அதாவது மாரியம்மன் பத்ததி முறையிலான குளிர்த்தி சடங்கில் கும்பம் வைத்து மடை பரவியதன் பின்னர் காட்டப்படும் தூப தீபத்தை தொடர்ந்தே அவிபாக வேலைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. மாரியம்மன் குளிர்த்தி சடங்கில் செய்யப்படும் அவிபாகங்களாக மோதகம், வடை, சிலுகு, அரியதரம், முறுக்கு போன்றன காணப்படுகின்றன.
மேலும் படையல் மற்றும் பக்தர்களுக்கு கரையல் வழங்கும் அமுதும் கும்பம் வைத்து மடை பரவிய பின்னரே சமைக்கப்படுகின்றது. பின் சமைக்கப்பட்ட அமுதானது ஆறவிடப்பட்ட பின்னர் அதன் சூடு இல்லாமல் போனதும் அதனுள் நீரூற்றப்படும். குறிப்பாக அம்மனுக்கு படைக்கப்படும் தயிர் மாத்திரம் தயிர் உறைவதற்கான நேரத்தை கருத்திற்கொண்டு மடை வைப்பதற்கு முன்னர் பால் காய்ச்சப்பட்டு உறையவிடப்படுகின்றது. இருப்பினும் பால் காய்ச்ச ஆரம்பிக்கும் முன்னர் மாரியம்மனை நன்றாக மன்றாடி அடுப்பிற்கு கற்பூரம் கொளுத்தப்பட்ட பின்னரே பால் காய்ச்சப்படும். கன்னிமார் பூசை. மாரியம்மன் குளிர்த்திச் சடங்கின் வேலைகள் ஆரம்பிக்கப்பட்ட மாலை வேளை தொடக்கம் கும்பம் வைத்த பின்னர் செய்யப்படும் அவிபாக வேலைகள் அனைத்தும் முடிவடைய விடியற்காலை ஆகிவிடும். இதன் பின்னர் கன்னிமாருக்கு அழைக்கப்பட்ட பெண் பிள்ளைகளை அழைத்து வெள்ளை விரித்து அவர்களை இருப்பாட்டி அவர்களுக்கான உபசாரங்கள் தொடங்கும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் குளிர்த்தி சடங்கினை செய்யும் வீட்டுக்காரர்களால் பாத பூஜை செய்யப்படும். பின்னர் அவர்களுக்கு பட்டு வேப்பம் பத்திரம் சாத்தி அவர்களை வெள்ளையில் இருப்பாட்டுவர். இவர்களை தொடர்ந்து காத்தானுக்கு அழைக்கப்பட்ட சிறுவனும் இதே போன்று உபசாரங்களுடன் அமர்த்தப்படுவார். துள்ளுமா இடித்தல். கன்னிமார் இருப்பாட்டப்பட்டதன் பின்னர் துள்ளுமா இடிக்கும் நிகழ்வு இடம்பெறும். இதற்கு துள்ளுமா இடிக்கும் உரல் உலக்கை தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அதாவது வெள்ளை விரித்து அதன் மேல் மஞ்சள் கலந்த நீரால் கழுவப்பட்ட உரல் உலக்கை வைக்கப்படும். உரலை சுற்றி வேப்பங்குலை கட்டப்பட்டிருக்கும். அந்த உரலின் 4 திசையிலும் சிறுமடை வைக்கப்படும். அதே போன்று துள்ளுமா இடிக்கும் உலக்கைகளின் நடுவில் வேப்பங்குலை கட்டப்பட்டு இருக்கும். இதற்கு 2 உலக்கைகள் பயன்படுத்தப்படும். உரல் உலக்கை தயார் செய்யப்பட்டதன் பின்னர் இரண்டு இரண்டு கன்னிமாராக துள்ளுமா இடிப்பதற்காக விடப்படுவர். இதற்கு ஊற வைத்த பச்சை அரிசி வைக்கப்பட்டு இருக்கும். அதனோடு சர்க்கரையும் போடப்படும். அரிசியும் சர்க்கரையும் இடிபடும் போது உலக்கையில் கட்டப்பட்டிருக்கும் வேப்பங்குலை உருவி உரலுக்குள் இடப்படும். இது மூன்றும் நன்றாக இடிபட்ட கலவையே துள்ளுமா என அழைக்கப்படுகின்றது. இது மாரியம்மன் குளிர்த்திச் சடங்கின் முக்கியமான ஒரு பாகமாக கருதப்படுகின்றது. படையல். துள்ளுமா இடித்து முடித்த பின்னர் படையல் படைக்கப்படும். படையலானது 3, 5, 7 அல்லது 9 என்ற எண்ணிக்கையில் அமைப்பில் காணப்பட வேண்டும். படையலுக்காக தாமரை இலை பரவப்படும். பின்னர் அம்மனுக்காக சமைக்கப்பட்ட அமுது படையலாக இடப்படும். அதாவது நீரூற்றப்பட்ட அமுதானது கைகளால் பிழிந்து எடுக்கப்பட்டு படைக்கப்படும். படைக்கப்பட்ட அமுதின் மேல் தயிர் வைக்கப்படும். மேலும் படையலை சுற்றி பலகாரங்கள், மோதகம், முறுக்கு, வாழைப்பழம் என்பன படைக்கப்படும். படையலின் ஓரத்தில் துள்ளுமா வைக்கப்பட்டிருக்கும். படையலோடு சேர்த்து மண் சட்டியில் பானக்கம் வைக்கப்படும்.
படையலுடன் மாம்பழம், அன்னாசிப்பழம், கொய்யாப்பழம், வத்தகப்பழம் போன்ற பழங்களும் வைக்கப்படும். குறிப்பாக அனுமானுக்கு வைக்கப்படும் இளநீர் பழங்கள் வெட்டாமல் வைக்கப்படும். ஏனைய தெய்வங்களுக்கு வைக்கப்படும் இளநீர் முடி சீவி வெட்டி வைக்கப்படும். அதே போன்று ஏனைய தெய்வங்களுக்கு வைக்கப்படும் பழங்களும் வெட்டி வைக்கப்படும். பூசை. படையல் படைத்து முடிந்ததும் பூசைகள் ஆரம்பமாகும். பூசையின் தொடக்கமாக விநாயகருக்கு தேங்காய் உடைப்பதுடன் பூசைகள் தொடங்கும். தேங்காய் உடைத்ததன் பின் விநாயகருக்கான தோத்திரங்கள் பாடி அம்மனுக்கான அகவல், காவியம், தாலாட்டு, காவடி சிந்து என்பன பாடப்படும். இவ்வாறு பாடப்படும் வேளையில் பூசகர்கள் மந்திர உச்சாடனங்கள் மூலம் சாமியாடிகளை அழைத்து சாமியாட்டுவர். இவ்வாறு தெய்வங்கள் ஆடத் தொடங்கியதன் பின்னர் ஒவ்வொரு தேவாதியாக வந்து பூசைகளை எடுத்துச் செல்வர். எமது பகுதியில் தெய்வம் ஆடுபவர்களை பூமரம் என்று அழைக்கும் மரபு காணப்படுகின்றது. இவ்வாறு ஆடிவரும் தேவாதி வந்து தனக்கான ஆசனம் அமைத்து தர ஆணையிடும். அதற்கு பூசகர் வெள்ளை விரித்து ஆடிவரும் தேவாதிக்குரிய யந்திரம் கீறி அதற்குரிய ஆசனம் மந்திரம் கூறும்போது அந்த தேவாதி அந்த ஆசனத்தின் மேல் அமரும். தேவாதி ஆசனத்தில் அமர்ந்த பின் பூசகர் அந்த தேவாதிக்குரிய பூசை கொடுப்பார். ஆடும் தெய்வம் ஆண் தெய்வம் எனில் மஞ்சள் பூச மாட்டார்கள். பெண் தெய்வங்களுக்கு கையில் மஞ்சள் கொடுத்து பன்னீரும் விட்டு விடுவர். அதை அந்த தேவாதி உடல் முழுவதும் பூசிக்கொள்ளும். பின்னர் பூசகர் நீரால் கழுவிவிட திருநீறு, சந்தனம், குங்குமம் இட்டு பெண் தெய்வம் எனில் கைகளில் வேப்பங்குலை கொடுப்பர். மேலும் தேவாதிகளின் கைகளில் சிலம்பு போட்டு விடப்படும். பின்னர் ஒவ்வொரு தேவாதியிடமும் உருவேறிய தெய்வங்களுக்கு உரிய ஆயுதங்களும் கொடுக்கப்படும். பின்னர் பூசை பெற்றுக்கொண்ட தேவாதி பக்தர்களுக்கு கட்டுச் சொல்லுவார். பக்தர்களை அழைத்து அவர்களின் கஷ்டங்களையும் கஷ்டங்களுக்கான காரணங்களையும் அவற்றுக்கான தீர்வையும் கூறுவார். இடையிடையே பூசகர்களாலும் பக்தர்களாலும் பாடப்படும் உருவேறி ஆடும் தெய்வத்திற்கு உரித்தான பாடல்கள், அகவல், காவியம், தாலாட்டு, காவடி சிந்து, பறை, உடுக்கு, சல்லரி, தாளம் போன்ற இசைகளுடன் பாடப்பட தேவாதிகள் தமது உடலை பலவாறு அசைத்து ஆடுவர். தட்டம் பெலி கொடுத்தல். மடை வைக்கும் போது ஒவ்வொரு தெய்வத்தின் மடைக்கும் முன்னால் அந்த அந்த தெய்வத்திற்குரிய பெலி மந்திரத்தால் தட்டத்தில் வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தட்டம் வைக்கப்பட்டு இருக்கும். பூசையின் இறுதியில் எந்த தட்டத்தை தூக்கி பெலி மந்திரத்தை கூறுகின்றார்களோ அதற்குரிய தெய்வம் அந்த தட்டத்தில் இருக்கும் தனது பெலியை எடுத்துக்கொள்ளும். இதுவே தட்டம் பெலி கொடுத்தல் எனப்படுகின்றது.
கன்னிமார் உபசாரமும் வெளியேற்றமும். தட்டம் பெலி கொடுத்ததன் பின்னர் பூசையானது இறுதி கட்டத்தை நெருங்கும். கன்னிமாரை வெள்ளை விரித்து அதில் அமரச் செய்து அதில் ஒவ்வொருவருக்கும் தாமரை இலை போடப்பட்டு அதில் அமுது, தயிர், பலகாரம், மோதகம், பழங்கள் என்பன வைக்கப்படும். இதனோடு துள்ளுமாவும் வைக்கப்படும். பின்னர் அவர்கள் உணவருந்த விடப்படுவர். அவர்கள் உணவருந்திய பின்னர் அவர்களிடம் திருப்தியாக உண்டீர்களா என பூசகர் கேட்பார். ஆம் என அனைவரும் கூறியவுடன் அவர்களிடம் நீங்கள் இனிமேல் இங்கு வரக்கூடாது என கூறி பூசகர் தீர்த்த சட்டி நீரறிந்து அவர்களை விரட்டி விடுவார். குளிர்த்தி பாடுதல். குளிர்த்தி பாடும் இடம் தயார் செய்யப்பட்ட பின்னர், அதாவது மண்பானை ஒன்றிற்கு கும்பநூல் சுற்றி வைக்கப்பட்டிருக்கும். அதற்குள் நீரூற்றி வைக்கப்படும். இதன் போது குளிர்த்தி பாடும் பூசகரை சுற்றி உடுக்கு அடிப்பவர், சல்லரி அடிப்பவர், பிற்பாட்டு பாடுபவர்கள் என பலர் குளிர்த்தி பானையை சூழ நிற்பர். குளிர்த்தி பாட ஆரம்பித்ததும் பக்தர்கள் ஒவ்வொருத்தராக குளிர்த்தி பாடும் இடத்திற்கு வருகை தந்து சில்லறை காசுகளை பானைக்குள் காணிக்கையாக இடுவர். பூசகர் பானைக்குள் இருக்கும் நீரை வேப்பங்குலையால் எடுத்து பக்தர்களுக்கு தெளிப்பார். பூசை நிறைவு. குளிர்த்தி பாடி முடித்ததும் கடவுள் வாழ்த்து, பெரிய புராணம் பாடி பூசை நிறைவு பெறும். இதன் பின்னர் குத்துமடை மட்டும் வைக்கப்பட்டு இருக்கும். மீதமான மடைகள் பிரிக்கப்படும். பக்தர்களுக்கான உபசாரம். சீலை விரித்து அதில் பூசைக்காக வருகை தந்த பக்தர்களை அமர வைத்து தாமரை இலை கொடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி வைக்கப்பட்ட அமுதினை கைகளால் பிழிந்து தாமரை இலையில் வைப்பர். அதன் மேல் தயிர், வாழைப்பழம், சிலுகு, மோதகம், அரியதரம், துள்ளுமா என்பன வைக்கப்பட்டு உபசரிக்கப்படும். கும்பம் சொரிதல். பூசை நிறைவடைந்த அன்று மாலை கும்பங்கள் பூசகரால் வீட்டின் கிணறு அல்லது கால்படாத இடங்களில் சொரியப்படும். நன்றி.